தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது தென்கல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 21 சென்ட்டுங்க. இது 2 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21 சென்ட் 21 சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தார் ரோடு சைட் தாங்க. அதிலேருந்து நமக்கு வந்து ரெண்டு பக்கம் இந்த வழித்தடம் வந்து வருதுங்க. 20 அடி பட்டா வழி பாதை வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயும் வந்து நமக்கு உள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் பேர் வந்து அன்னை இயற்கை குடிலுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸு, அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 150 அடி வரும். நல்ல அருமையான வீடுங்க. புது வீடு இப்போ தான் கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஒரு போர்வெல் இபி சர்வீஸ் இருக்குது. இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது பாருங்கள் மெயின் என்ட்ரன்ஸு. மேலே வந்து படிக்கட்டெலாம் போட்டு மேலே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அது பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. பழ வகை மரங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க கார் ஷெட்டு. இது வந்து கார் ஷெட்டு. இது மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறேன். இதாங்க ஹால். இது மெயின் ஹால். இது இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அருமையான ஹவுஸு, புது லேட்டஸ்ட் வீடுங்க இது. இது வந்து கிச்சனுங்க. இது அருமையான கிச்சன். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து போர் போட்டு தண்ணியே வந்து உள்ளே வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பெட்ரூமுங்க. இதுதான் பெட்ரூம். இது இங்கே பாருங்கள், இதுதான் பெட்ரூமு. இது வந்து பாத்ரூமுங்க. இது உங்களுக்கு ஷவர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பாத்ரூம். இது நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க சைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செம்மரம், மகக்கனி, பழ வகை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. கீரை போடுறதுக்கு தொட்டிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் சப்போட்டா, எலுமிச்சம், ருமானியா, அல்போன்சா எல்லா மரங்களும் இருக்குதுங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. 21 சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இது மகாக்கனி மரங்கள்ங்க. இது வந்து பவுண்ட்ரியில் வந்து ஃபுல்லாக மகாக்கனி வச்சுருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குது. இதாங்க கீரை போடுறதுக்கு தொட்டிலாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையான சைட்டுங்க. 21 சென்ட்டில் எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான சைட்டு. இது விலை வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாரு. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. 2 வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க. 2 வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குது. போர் இபி சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் சோலார் சிஸ்டம் வந்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், மாமரம்லாம் காய்ச்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. 45 லட்சங்க இது. இது இறுதியான விலை இல்லைங்க, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இங்கே பாருங்கள், இது நெல்லி மரம். இங்கே பாருங்கள், இது வந்து மல்கோவாங்க. இது மல்கோவா. இது அருமையான சைட்டு. வாழை மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 75 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 40 வரும். காஞ்சிபுரம் ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து சைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் வருது. அருமையான சைட்டுங்க. 2 வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் வந்து இன்னும் 21 சென்ட் வேணும்னா கூட அவங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது லேட்டஸ்ட் வீடுங்க. இது இப்போ தான் புதுசாக வந்து கட்டி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து இயற்கை குடில். இது அருமையான சைட்டு. தண்ணி பிரச்சனை இல்லை. போரு சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த 21 சென்ட்டில் அடங்கி போகுதுங்க. மொத்தமாக ஃபிக்ஸடாக வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இது.